ட்ரம்ப்போட வர்த்தக ஆலோசகர் பீட்டர் நவ்ரோ அவர் என்ன சொல்றாருன்னா, இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்கி அதை சின்ன நாடுகளுக்கு விற்கிறாங்க, இதுல கிடைக்கிற நிறைய பொருளாதார நலன்கள் அப்படின்றதே இந்தியாவில் இருக்கிற பிராமணர்களுக்கு தான் அது வந்து பயன்படுது அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கால இருந்து, நீங்க ஆர்எஸ்எஸ் சொன்னா அதுக்கு ஒரு காரணம் சொல்றீங்க, அமெரிக்கால இருந்து ட்ரம்ப்போட வர்த்தக ஆலோசகர் அப்படி ஒரு கருத்தை முன்வைக்கிறார்.
சார், அமெரிக்காவில் இருந்த சார் சார்ஜ் போரஸ் நம்மளை கிண்டல் பண்ணி கேலி பண்ணி நம்ம நாட்டை கீழே தள்ளுறதுக்கு சதி பண்ணுறாங்க சார். உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க சார், செந்தில் வந்து ஒரு பெரிய தொழிலதிபர். ஒரு லட்சம் கச்சா எண்ணெய் ஒரு லட்சம் லிட்டரு நீங்கள் ரஷ்யாவிலேருந்து வாங்குறீங்க, இங்கே வந்து ரிஃபைன் பண்ணுறீங்க.
ம்
ரிஃபைன் பண்ணுறதை நீங்கள் எங்கே அனுப்புகிறீங்க? நேரடியாக வெளிநாடுகளுக்கு, நாலு சின்ன நாடுகளுக்கு அனுப்புகிறீங்க.
ம்
அங்கேருந்து வர்ற போக்குவரத்து செலவு, இங்கே நீங்கள் உற்பத்தி செலவு, இங்கே நீங்கள் கட்டுற மின்சார கட்டணம், இங்கே கட்டுற நீங்கள் டேக்ஸு, இங்கே உங்கள் ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குற பத்தாயிரம் பேர், அந்த பத்தாயிரம் பேர் வாழ்க்கை அடிப்படை சம்பளம், இங்கேருந்து திருப்பி ஏற்றும் போது லாஜிஸ்டிக்கு, திருப்பி அங்கேருந்து அந்த நாடுகளுக்கு போகிற வரி, எவ்வளவு பொருளாதார சுற்று இதில் இருக்கு. கூமுட்டத்தெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த காலத்தில் சொல்லுவாங்க, அமெரிக்கா ஜப்பான் வந்து இந்தியாவிலேருந்து இரும்பை வாங்குறான், இரும்பை வாட்சாக்கி நமக்கு அனுப்புறான்னு. அந்த மாதிரி இப்போ தான் சார் நம்ம இந்த மேக் இன் இந்தியாவுக்கு பிறகு இவ்வளோ பெரிய உற்பத்தி, இவ்வளோ பெரிய செயல்பாடு. அதனால தான் sir seven point eight percent G D P கூடிக்கிட்டு இருக்கு. கூமுட்டத்தனமாக கேள்வி கேட்குறாங்க.
இல்ல.
மிகப்பெரிய தப்பு சார். நாட்டினுடைய வளர்ச்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய சக்திகள் சார் இவங்க.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.